இந்த நோட்டாமோட சிக்னிஃபிகன்ஸ் பார்த்தீங்கன்னா, இது வந்து 30th நவம்பர்லேருந்து, ஐ மீன் 30th அக்டோபர்லேருந்து 10th November. It's a very long period. இது வந்து ஒரு 2 நாட்களோ 3 நாட்களோ இல்லாம வந்து ரொம்ப மிக பெரிய, ஆமா, 10 நாள் வந்து இப்படி வருது.
10 நாள் என் பிளாக்கா.
அண்ட் நோட்டிபிகேஷன்ல வந்து exercise will also use air space up to 28,000 feet அதுவும் கொடுத்துருக்காங்க. அதே சமயத்துல வந்து அந்த சுற்றளவோட நம்ம டீட்டெயில்ஸும் நம்ம பார்த்துருக்கோம் நான் மேப் மூலமா. ஸோ இது வந்து ஒரு ரொம்ப சிக்னிஃபிகண்டான ஒரு லார்ஜ் ஸ்கேல் ஆப்ரேஷன் சொல்லப்படுது. எஸ்பெஷலி 3 சர்வீசஸ், அதாவது நேவல் ஃபோர்ஸ், ஏர்ஃபோர்ஸ், அப்புறம் நம்ம இந்தியன் ஆர்மி, 3 பேரும் வந்து ஒரு காம்பினேஷனா ஒரு சொபிஸ்டிகேட்டட், அது ட்ரில்லா இருக்கலாம், அது என்ன மாதிரி ஆப்ரேஷனா இருக்கலாம், அதோட டீட்டெயில்ஸ் வந்து ஆப்வியஸ்லி இப்போ வராது. அதை சார்ந்த நிறைய வீடியோஸும் நம்மளுக்கு வந்து வர்றதுக்கு வந்து ரொம்ப கம்மியான வாய்ப்பு தான் இருக்கும். அஃப்கோர்ஸ் இந்தியன் டிஃபென்ஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அவங்களோட யூஸுக்கு they will definitely have it in place. அது maybe sometime down in future வந்து அவங்க ஆக்சஸ் அதுக்கு கொடுக்கலாம். They may release some of the footage. But நம்மளுக்கு தெரிய வர விஷயங்கள் என்னன்னா, இது ஒரு large tri services drill on the India Pakistan border side.